لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த அனைத்து நல்லோர்கள் மீதும், குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் என்று நிலவரமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று இஷா தொழுகைக்கு பிறகு ஹதீஸ் விளக்க உரை வகுப்பிலே தொடர்ச்சியாக பல்வேறு தகவல்களை அறிந்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் பிரார்த்தனை தொடர்பான ஒரு தகவலை நாம் அறியவிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நமக்கு குறிப்பிடுகிற பொழுது, அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனையே பிரார்த்தனை அதுவே வணக்கம் என்று குறிப்பிட்டு காட்டுகிறார். மார்க்கத்தில் ஏராளமான வணக்க வழிபாடுகள் நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கிறது. அத்தகைய வணக்கங்களில் ஒன்றாக பிரார்த்தனையும் இருக்கிறது. ஆனால் இந்த பிரார்த்தனையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, துஆ என்பது அதுவே வணக்கம் என்று வணக்கத்தில் தலையாய ஒரு விஷயமாக இந்த துஆ பிரார்த்தனை செய்வது இருக்கிறது என்பதை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய வார்த்தையிலிருந்து இந்த இந்த துஆவினுடைய பிரார்த்தனையினுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னும் இந்த பிரார்த்தனை என்பது இறைவனிடத்திலே நாம் நம்முடைய அடிமைத்தனத்தை நிரூபிக்கின்ற ஒரு செயலாகவும் இருக்கிறது. அல்லாஹ்வே நம்மை படைத்திருக்கிறார், அவன்தான் எஜமானன், நாம் எல்லாம் அவனுக்கு அடிமை. இந்த பணிவை, இந்த நம்முடைய அடிமைத்தனத்தை இறைவனிடத்தில் நிரூபிக்கின்ற ஒரு இடமாகவும் பிரார்த்தனை துவா என்பது இருக்கிறது. எல்லாம் என்னால் எதுவும் முடியாது, என்னால் இயலாது, அதை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் என்று இறைவனிடத்தில் நம்முடைய ஒவ்வொரு கோரிக்கைகளையும் சிறியதிலிருந்து பெரியது வரை அனைத்து தேவைகளையும் கோரிக்கைகளையும் அவனிடத்தில் முன்னிறுத்தி அவனிடத்தில் கேட்பது, யாரெல்லாம் நீ தான் எனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பாளர், நீ தான் எஜமானன் என்பதை அவனிடத்திலே நாம் ஒப்புக்கொண்டு நம்முடைய அடிமைத்தனத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த பிரார்த்தனை இருக்கிறது என்பதனால வணக்கங்களில் மிக முக்கிய இடத்தை இந்த துவா என்பது பிடித்திருக்கிறது.
இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரார்த்தனையில இன்றைக்கு பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அதில் ஒன்றை பற்றி தான் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அது என்ன கருத்து வேறுபாடு அப்படின்னா, துஆ செய்யும் பொழுது, அதாவது கடமையான தொழுகைக்கு பின்னால் கையேந்தி பிரார்த்தனை செய்வதற்கு ஆதாரம் இல்லை. ஐவேளை தொழுகிறோம்ல, ஐவேளை தொழுகைக்கு பிறகு கையை இறைவனிடத்தில் கையேந்தி துஆ செய்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்கின்ற கருத்து பரவலாக மக்கள் மத்தியிலே முன்வைக்கப்படுகிறது. அப்ப இது தொடர்பாக மார்க்கம் நமக்கு என்னென்ன வழிகாட்டுகிறது? அப்ப இந்த நம்முடைய ஐவேளை தொழுகைக்கு பின்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிற பொழுது கைகளை உயர்த்தக்கூடாதா, அல்லது பிரார்த்தனையே செய்யக்கூடாதா, ஐவேளை தொழுகைக்கு பிறகு அல்லாமல் மற்ற நேரங்களில் தான் துஆ செய்ய வேண்டுமா என்கின்ற இந்த அனைத்து கேள்விகளுக்குமான பதிலை தான் இன்றைய தினம் நாம் அறியவிருக்கிறோம். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பொது விதியை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறைவனுடைய நெருக்கத்தை நாம் பெறுவதை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஒரு அடியான் தனக்கு விருப்பமான காரியங்களை வமா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்ம அஃப்தரல்து அலைஹி, ஒரு அடியான் இறைவனை எப்படியெல்லாம் நெருங்குகிறான் என்றால், அவன் மீது நான் கடமையாக்கிய, அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, அந்த மனிதன் மீது, என்னுடைய அடியானின் மீது நான் கடமையாக்கிய அந்த கடமையை வைத்து என்னை இறைவன் அந்த என்னுடைய அடியான் நெருங்குவதை விட எனக்கு விருப்பமான எந்த விஷயமும் இல்லை. என்னுடைய அடியான் பல காரியங்களை செய்வதன் மூலமாக என்னிடத்தில் நெருக்கத்தை எதிர்பார்க்கிறான். நம்ம எல்லா வணக்க நம்முடைய வணக்க வழிபாடுகள் செய்கிறோம், நன்மைகள் செய்கிறோம், இதெல்லாம் எதற்காக? அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக, இறைவனுடைய நேசத்தை பெறுவதற்காக. நம்முடைய கடமையான தொழுகையா இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகைகளாக இருந்தாலும் சரி, தர்மமாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வணக்க வழிபாடாக இருந்தாலும் இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்காகத்தான் நாம் அந்த வணக்க வழிபாடுகளை செய்கின்றோம். இந்த வணக்கத்துல கடமையான வணக்கங்கள், உபரியான வணக்கங்கள் அப்படிங்கிற இரண்டு வகை இருக்குது. கடமை பர்வான வணக்கங்கள், உபரியான சுன்னத்தான வணக்கங்கள், நஃபீலான வணக்கங்கள் என்று இந்த இரண்டு விதமான வணக்கங்கள் இருக்கிறது. இதுல கடமையான வணக்கங்களின் மூலமாக, கடமைகளை செய்வதன் மூலமாக, இறைவன் கட்டாய கடமையாக்கியதை நம்முடைய வாழ்க்கையை கடைபிடிப்பதன் மூலமாக இறைவனுடைய நெருக்கத்தை ஒரு அடியான் எதிர்பார்ப்பதுதான் எனக்கு அவன் அவன் செய்கின்ற காரியங்களிலேயே மிக விருப்பமானது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை அடுத்து இறைவன் பேசுகிறான், வமா யஸாலு அப்தி யத்தகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹு. அதோடு மட்டும் அந்த அடியான் நின்று விடுவது கிடையாது. கடமையை செய்வதையோட மட்டும் அவன் நின்று விடுவது கிடையாது. நஃபீலான உபரியான வணக்கங்களை தொடர்ந்து செய்வதன் மூலமாகவும் என்னுடைய நெருக்கத்தை, என்னுடைய நேசத்தை அவன் எதிர்பார்க்கிறான். இப்படி செய்வதன் மூலமாக, கடமைகளை அவன் நிறைவேற்றுவதன் மூலமாகவும், சுன்னத்தான நஃபீலான வணக்க வழிபாடுகளை அவன் நிறைவேற்றுவதன் மூலமாகவும் நான் அவனை நேசிப்பவனாக மாறிவிடுகிறேன். இதற்கு பிறகு இப்ப அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுகின்றோம். எதன் மூலமாக? கடமையான வணக்கத்தின் மூலமாகவும் பெறுகின்றோம், சுன்னத்தான நஃபீலான வணக்க வழிபாடுகளின் மூலமாகவும் பெறுகின்றோம். இந்த வணக்க வழிபாடுகள்ல கடமையில கடமையான தொழுகை அடங்கும், நஃபீல்ல நஃபீலான சுன்னத்தான தொழுகைகள் அடங்கும். மற்ற மற்ற நோன்பு, கடமையான நோன்பு, நஃபீலான நோன்பு, கடமையான தர்மம், ஜக்காத்து, சுன்னத்தான நஃபீலான தர்மங்கள், தான தர்மங்கள், சதக்காக்கள், இது எல்லாமே வணக்க வழிபாடுகள் அடங்கும். இப்படி இறைவனுடைய நேசத்தை நாம் பெற்றுவிட்டால் இறைவன் சொல்லுகின்றான், இதற்கு பிறகு பல அந்த செய்தி தொடர்ச்சியாக வருகிறது. அதிலே ஒரு இடத்துல இறைவன் சொல்லுகிறான், வயின் சஅலனி லஉத்தியன்னஹு, அந்த அடியான் என்னிடத்தில் கேட்டால் நான் கொடுப்பவனாக மாறிவிடுகிறேன். வலை இஸ்தஆதனி லஉஈதன்னஹு, அவன் என்னிடத்தில் பாதுகாப்பு தேடினால் அவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கின்றேன் என்று இறைவன் சொல்லுகின்றான். கடமையான வணக்கங்களை செய்துவிட்ட பிறகும் நஃபீலான உபரியான வணக்க வழிபாடுகளை செய்துவிட்ட பிறகும் இறைவனுடைய நேசத்தை பெற வேண்டும், நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு அடியான் முயற்சி செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற பொழுது நான் கொடுக்கின்றேன். அப்ப அல்லாஹ்விடத்திலே கேட்பதுதான் என்னது? பிரார்த்தனை. அப்ப நாமே இந்த கடமையான வணக்க வழிபாடுகளை செய்துவிட்டும் சுன்னத்தான உபரியான வணக்க வழிபாடுகளை செய்துவிட்டும் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கோரிக்கைகளை பிரார்த்தனையின் மூலமாக கேட்கலாம் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது. இது பொதுவாக அமைந்த செய்தி. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னாலேயே பிரார்த்தித்திருக்கிறார்கள் என்பதையும் நாம ஹதீஸ்கள்ல பார்க்க முடிகிறது. இதெல்லாம் பிரார்த்தித்திருக்கிறார்கள் என்பது, கையேந்துகிறார்கள், அதெல்லாம் அடுத்தது நாம பார்க்கலாம், ஒவ்வொன்றாக பார்த்துக் கொள்வோம். அல்லாஹுடைய அல்லாஹ் பெருமை அல்லாஹுடைய தூதர் அவர்களை பற்றி முஸ்லீமிலே ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது விட்டால் அவர்கள் இக்குபலு இக்குபிலு அலைனா பிவஜ்ஹி, தன்னுடைய முகத்தை நேராக்கி எங்களை முன்னோக்குவார்கள். தொழுதுட்டு திரும்பி உட்காருவாங்க, கிப்லாவை முன்னோக்கி இருப்பாங்க, பின்னாடி மக்கள் இருப்பாங்க, எங்களை முன்னோக்குவார்கள் அர்த்தம். தொழுது முடிச்சுட்டு மக்களை முன்னோக்கி திரும்பி உட்காருவாங்க. உட்கார்ந்து விட்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பிரார்த்தனை செய்வாங்க. என்ன பிரார்த்தனை செய்வாங்க? ரப்பி, என் இறைவா, கினி அதாபக்க யௌம தபஅசு இபாதக்க, உன்னுடைய அடியார்களை நீ ஒன்று திரட்டுகின்ற நாளில் உன்னுடைய வேதனை விட்டும் என்னை காப்பாற்றுவாயாக என்று இறைவனிடத்துல துவா செய்வாங்க. இப்ப இந்த பிரார்த்தனையை நம்ம தொழுகைக்கு பின்னால செய்கிறோம். அதே மாதிரி இன்னும் நிறைய பிரார்த்தனைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக், இறைவா உன்னை வணங்குவதற்கும் உன்னை அழகிய முறையில் நன்றி செலுத்துவதற்கும் எனக்கு நீ உதவுவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம தொழுகைக்கு பின்னால் துவா செய்கிறோம். இது எல்லாமே தொழுகைக்கு பின்னால் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே தொழுது முடித்துவிட்டு இந்த பிரார்த்தனைகளை செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த செய்திகள்ல நாம பார்க்கிறோம். இன்னும் முஸ்லிமிலே பதிவு செய்ய திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட இன்னொரு செய்தி, ரசூலுல்லாஹுக்கு பக்கத்துல ஒருத்தர் தொழுது முடிச்சுட்டு அவர் ஒரு துவா செய்யறாரு. அந்த துவா செஞ்சதை ரசூலுல்லாஹ் தடுக்கல. தொழுகைக்கு பின்னால துவா செய்யக்கூடாது என்றால் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிருக்கணும்? தடுத்திருக்கணும். என்னப்பா தொழுகைக்கு பின்னாடி துவா செஞ்சுட்டு இருக்க, நான் சொல்லி கொடுத்த துவா மட்டும் தான் செய்யணும், நீ ஏன் செய்யக்கூடாது தடுத்திருக்கணும். ஏன்னா இப்ப இப்ப சில கருத்துக்கள் எப்படி வைக்கிறாங்கன்னா, இப்ப நாம சொன்னோம்ல இந்த பிரார்த்தனைகள், அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக், அதே மாதிரி ரப்பி கினி அதாபக யௌம தபாசு இபாதத், இதெல்லாம் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனைகள். அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த பிரார்த்தனைகளை செய்யலாம், நாம ஒரு பிரார்த்தனைகளை செய்யக்கூடாது. இப்படியான சில கருத்துக்களும் இருக்கிறது. ஆனா அதுவும் அதுவும் தவறான கருத்து. ரசூலுல்லாஹுக்கு முன்னிலையில ஒரு நபித்தோழர் ஒரு பிரார்த்தனை செய்திருக்கிறார், அதை ரசூலுல்லாஹ் அங்கீகரித்திருக்கிறாங்க என்பதையும் ஹதீஸ்கள்ல நாம பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க.
அந்த நேரத்துல ஒரு மனிதர் வருகிறார், தொழுகிறார். தொழுது முடித்த உடனே அவர் ஒரு துவா செய்கிறார். என்ன துவா செய்கிறார்னா, அல்லாஹ் மர்ஹம்னி ஓ முஹம்மதன், இறைவா எனக்கும் முஹம்மது நபி அவர்களுக்கும் அருள் புரிவாயாக. வலா தர்ஹம் மஅனா அஹதன், எங்களோடு யாரை யாரையும் நீ இந்த அருளில் கூட்டாக்காதே அப்படின்னு துவா செய்கிறார். எனக்கும் முகமது நபிக்கு அருள் செய், இந்த அந்த அருள்ல எங்களை ரெண்டு பேரை தவிர்த்து வேற யாரையும் கூட்டாக்காதே என்று அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, அவரை ஒரு விஷயத்துக்காக கண்டிக்கிறாங்க. எந்த விஷயத்துக்காக கண்டிக்கிறாங்கன்னா, ஏன்பா தொழுகைக்கு பின்னால துவா செய்யற, இதுக்காக கண்டிக்கல, அல்லாஹ்வுடைய அருள் விசாலமானது, அதை ஏன் நீ சுருக்குற அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் செய்த பிரார்த்தனையின் கருத்துக்குத்தான் ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல மறுத்தார்கள் தவிர அவர் பிரார்த்தனை செய்ததை என்ன செய்யல, ரசூலுல்லாஹ் மறுக்கல. அப்ப தொழுகைக்கு பின்னால் துவா செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம், நம்முடைய நமக்கு விருப்பமான கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்துல கேட்கலாம் என்பதற்கு இந்த செய்தியும் ஆதாரமாக இருக்கிறது. சரி, இப்ப தொழுகைக்கு பின்னால கையேந்தலாமா, கைகளை உயர்த்தலாமா? துவா செய்யலாம், அதற்கு ஆதாரத்தை பார்த்துட்டோம். கைகளை உயர்த்தலாமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா சில பேர் இன்றைக்கு வந்து கைகளை உயர்த்தக்கூடாது, கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்வதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக துவா செய்கின்ற பொழுது கைகளை உயர்த்தி இருக்கிறார்கள் என்று பொது ஆதாரங்கள் வருகிறது. இப்ப பொதுவான ஆதாரங்கள் வருகிற பொழுது தொழுகைக்கு பின்னால் என்று அங்கே குறிப்பிட்டு வந்திருக்கார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்த பொழுது கைகளை உயர்த்தி இருக்கிறார்கள் என்ற ஒரு பொதுவான தகவல் வருகிற பொழுது அதில தொழுகைக்கு பின்னாலே உயர்த்தக்கூடாது என்கின்ற ஒரு சட்டத்தை நாம எடுப்பதாக இருந்தால் அதற்கு தனி ஆதாரம் வேண்டும், தெளிவான ஆதாரம் வேண்டும். எப்படி தெளிவான ஆதாரம் இருக்கணும்? தொழுகைக்கு பின்னால கைகளை உயர்த்துவதை ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்கிற நேரடி ஆதாரம் வேண்டும். அப்படி நேரடி ஆதாரம் இல்லாத பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக பிரார்த்தனை செய்யும் பொழுது கைகளை உயர்த்தி இருந்தாலே அது எல்லா இடத்துக்கும் பொருந்தும். நாம எந்த நேரத்தில் அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்வதற்காக துஆ செய்வதற்காக முற்பட்டாலும் அந்த நேரத்தில் கைகளை நாம் உயர்த்தி கொள்ளலாம் என்பதை அந்த பொது அனுமதியிலிருந்து நாம் என்ன செய்யலாம், விளங்கிக் கொள்ளலாம். அப்ப அந்த பொது அனுமதி இருக்கும் பொழுது இல்ல தொழுகைக்கு பின்னாலே நீங்க கைகளை உயர்த்தக்கூடாது என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு தான் என்ன வேணும், தனி ஒரு ஆதாரம் வேண்டும். அப்படி ஒரு ஆதாரம் ஹதீஸ்கள்ல இல்லை. தொழுகைக்கு பின்னால கைகளை உயர்த்தக்கூடாது என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஏன்னா பிரார்த்தனையை பொறுத்தவரையில நீங்க எப்ப செய்யலாம். துவாவை பொறுத்தவரையில தொழுகைக்கு பிறகு மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. எந்த நேரத்திலும் நாம செய்யலாம், எல்லா நிலையிலையும் செய்து கொள்ளலாம். எந்த நிலையில் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொள்ளலாம். அப்படி துவா செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை உயர்த்தி உள்ளார்கள் என்று பார்க்க முடிகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் கைகளை உயர்த்தி உள்ளார்கள் என்கின்ற அந்த பொது ஆதாரமே தொழுகைக்கு பின்னால் துவா செய்யும் பொழுதும் கைகளை உயர்த்தி கொள்ளலாம் என்பதற்கு ஆதாரமாக அமைகிறது. இல்லை, தொழுகைக்கு பின்னால் கைகளை உயர்த்தக்கூடாது என்றால் அதற்கு தான் என்ன வேணும், தனியான குறிப்பான ஒரு ஆதாரம் வேண்டும். அப்படியான ஆதாரம் தொழுகைக்கு பின்னால் கைகளை உயர்த்தக்கூடாது என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்பதை நாம பார்க்கிறோம். சரி, ரசூலுல்லாஹ் கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்த ஹதீஸ்களை எல்லாம் நாம இப்ப பார்க்கலாம். புகாரியில தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நேரத்தில் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ஹலக்கல் குராஉ வ ஹலக்கல் ஷாஉ, இதை அல்லாஹ்வுடைய தூதரே, குதிரைகளும் அழிந்து விட்டன, ஆடுகளும் அழிந்து விட்டன பஞ்சத்தினால, மழை பெய்யாததுனால, வறுமையினால, தண்ணீர் இல்லாததுனால கால்நடைகள்லாம் ஆடுகள்லாம் குதிரைகள் எல்லாம் அழிந்து போய்விட்டது. ஃபதுல்லாஹ ஐ யஸ்கியனா, இறைவன் எங்களுக்கு நீர் புகட்டுவதற்கு, மழை வழங்குவதற்கு அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கையேந்துங்கள் என்று அந்த மனிதர் வந்து கேட்கிறார். உடனே ரசூலுல்லாஹ் ஃபமத்த யதைஹி வதஆ, தன்னுடைய இரண்டு கைகளையும் விரித்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். ஃபமத்த யதைஹி, தன்னுடைய இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள், துஆ செய்தார்கள் என்று இந்த செய்தி சொல்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் துஆ செய்யும் பொழுது என்ன பண்ணியிருக்கிறாங்க? கைகளை உயர்த்தி இருக்கிறார்கள், கைகளை ஏந்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அதே மாதிரி புகாரியில இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை ஜக்காத் வசூலிப்பதற்காக அனுப்பி வைக்கிறார். ஜக்காத்தை வசூலிப்பதற்கு பொறுப்பாளராக நியமித்து ஒரு மனிதரை ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறார். அவர் வசூலித்து விட்டு வருகிறார். வந்த உடனே ரசூலுல்லாஹ்விடத்துல அந்த ஜக்காத்து வசூலித்து வந்த தொகைகளை எல்லாம் கொடுக்கின்ற பொழுது, ஹாதா லக்கும் வ ஹாதா லீ, இதெல்லாம் உங்களுக்கு ஜக்காத்து, அந்த ஜக்காத்து வசூலித்த தொகை, இது எனக்கு உஹ்தியலி, எனக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது, இதெல்லாம் ஜக்காத்துக்குள்ளது, இதெல்லாம் எனக்கு அன்பளிப்பாக வந்தது அப்படிங்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் கடுமையாக கோபமாக சொல்லுகிறார்கள், ஹல்லா ஜலச பி பைத்தி அபீஹி அவ் பைத்தி உம்மிஹி ஃபயன்துர் யுஹ்தா லஹு அம்லா. இவர் தன்னுடைய தந்தையின் வீட்டிலேயோ தாயின் வீட்டிலேயோ அமர்ந்து அப்ப இவருக்கு அன்பளிப்பு வருதான்னு இவர் பார்க்கட்டும், எந்த வேலைக்காக போனாரோ அந்த வேலையை செஞ்சுட்டு வராம ஒரு பொறுப்பாளராக அனுப்பி இருக்கும் பொழுது அந்த பொறுப்பை மட்டும் இவர் செஞ்சுட்டு வரணும். அந்த நேரத்துல போய் எதுவும் வாங்கக்கூடாது, அன்பளிப்பு வாங்கக்கூடாது. அப்ப ரசூலுல்லாஹ் அதை கண்டிக்கிறாங்க. பொதுவாக அன்பளிப்பு வாங்குறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா, அதுல தடை இல்லை. ஆனா ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறாங்க ரசூலுல்லாஹ், ஒரு நிர்வாகியாக அவரை நியமிச்சிருக்கிறாங்க. அதுவும் எது சம்பந்தப்பட்ட நிர்வாகி? பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நிர்வாகி. இந்த நேரத்துல போய் இவர் ஒரு அன்பளிப்பை வாங்கிட்டு வர்றாருன்னா அது ஒரு சந்தேக பார்வையை, அவர் உண்மையாளராக இருக்கலாம், ஆனா மக்கள் மன்றத்துல அது ஒரு சந்தேக பார்வையை ஏற்படுத்தலாம். எப்படி ஏற்படுத்தும்? இவரே இந்த ஜக்காத்துல இருந்து ஒதுக்கிட்டு அன்பளிப்புன்னு போய் சொல்றாரோ இப்படிங்கிற ஒரு பார்வை ஏற்படுத்தலாம். அதனால நிர்வாகியாக பொறுப்பாளராக இருக்கின்ற காரணத்தினால அன்பளிப்பு எல்லாருக்கும் அனுமதிக்கப்பட்டதுனாலும் இவர் செய்யக்கூடிய வேலையின் பொழுது அது அதை அவர் தவிர்க்க வேண்டும். இது வந்து இவர் வீட்டுல இருந்திருந்தா இந்த அன்பளிப்பு கிடைச்சிருக்குமா, ஜக்காத்து தானே வசூலிக்க போறாரு, அந்த இடத்துல தானே கிடைச்சிச்சு என்று அவரை கண்டிக்கிறார்கள். அப்ப கண்டித்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல விஷயங்களை சொல்றாங்க. சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்துகிறார்கள். ரஃபஅ யதைஹி ஹத்தா ரஅய்னா உஃரத்தை இப்தைஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அக்குளின் வெண்மையை தெரிகின்ற அளவுக்கு தன்னுடைய கைகளை ரசூலுல்லாஹ் நன்றாக உயர்த்தினார்கள். ரசூலுல்லாஹ் கைகளை உயர்த்தினாங்க. எந்த அளவுக்குன்னா அவர்களுடைய அக்குள் பகுதியை நாங்கள் பார்க்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் கைகளை உயர்த்தினார்கள். உயர்த்திட்டு அல்லாஹும்ம இறைவா ஹல் பல்லக்து, அல்லாஹும்ம ஹல் பல்லக்து, இறைவா நான் எடுத்து வைத்து எடுத்துரைத்து விட்டேன், நான் எடுத்துரைத்து விட்டேன் என்று இறைவனிடத்தில் துஆ செய்தார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் துஆ செய்யும் பொழுது என்ன செஞ்சிருக்கிறாங்க? கைகளை உயர்த்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ஆஹ் அதே மாதிரி ஹாலித் ரலியல்லாஹு அவர்கள் சம்பந்தமான செய்தியை நாம அறிந்திருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களுடைய தலைமையில ஒரு கூட்டத்தாரை அனுப்புறாங்க. ஆஹ் அந்த கூட்டத்தார் போய் இஸ்லாத்துக்காக மக்களை எல்லாம் அழைக்கிறார்கள். அப்பொழுது இஸ்லாத்துக்காக மக்களை எல்லாம் அழைக்கின்ற பொழுது அவர்களுக்கு மத்தியில ஒரு சண்டை வருகிறது. ஒரு கட்டத்துல அந்த மனிதர் அவங்களுக்கு மத்தியில சண்டை வருகின்ற பொழுது, ஒரு போர் ஏற்படுகின்ற பொழுது ஹாலித் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஒரு மனிதரை கொல்ல போகிறார்கள். அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணிடுறாரு, கலிமாவை சொல்கிறார், இஸ்லாத்துக்கு வந்துடுறாரு. இஸ்லாத்துக்கு அவர் வந்து விடுகிறார் என்றால் அவரை கொல்லக்கூடாது, அதுதான் சட்டம். ஆனா இவர் என்ன பண்ணிடுறாருன்னா கொன்றுறாரு, கொலை செஞ்சிடறாரு. கொலை செய்த உடனே இந்த தகவலை ரசூலுல்லாஹ்ட்ட வந்து மற்ற சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறமே இவர் கொன்னுட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் கோபத்தோடு அந்த ஹாலித் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, நீ அவங்க உள்ளத்தை திறந்து பாத்தியா? இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்க வந்து பயத்துல, நான் கத்திய ஓங்கின உடனே பயத்துல கலிமாவை சொன்னாங்க அப்படிங்கிறாரு. அவன் பயத்துல சொன்னானா உண்மையா சொன்னானாங்கிறத நீ உள்ளத்தை திறந்து பாத்தியா, உள்ளத்துல உள்ளது உனக்கு தெரியுமா என்று அவரை கண்டித்து விட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்துகிறார்கள். ரஃபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரு கைகளை உயர்த்தினார்கள். உயர்த்தி கால கூறினார்கள், அல்லாஹும்ம இறைவா, இன்னி அப்ரஉ இலைக்க மிம்மா சனஅ ஹாலித், ஹாலித் செய்ததிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்று, இந்த செயலுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அது அவருக்கு அவருடைய பாவம் தான் அது, இதை வந்து நான் சுமக்க முடியாது, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்ப இந்த இடத்துலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு கைகளையும் உயர்த்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அதே போல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு நேரம் உழு செய்யறாங்க. உழு செய்வதற்காக தண்ணீரை கொண்டு வர சொல்றாங்க. தண்ணீரை அபு ஆமீர் ரலியல்லாஹு அவர்கள் கொண்டு வருகிறார். அவர் கொண்டு வந்த உடனே அந்த தண்ணீர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்துவிட்டு தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்த அபு ஆமீர் ரலியல்லாஹு அவர்களுக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்கிறாங்க. அந்த நேரத்திலையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ரஃபஅ யதைஹி, தன்னுடைய இரண்டு கைகளையும் உயர்த்தி அல்லாஹ் மக்ஃபிர் லி உபைதி அபி ஆமிர், அபி ஆமிருக்காக இறைவா உன்னுடைய மன்னிப்பை வழங்குவாயாக என்று அல்லாஹ்விடத்துல துஆ செய்தார்கள் என்ற ஹதீஸை பார்க்கிறோம். அப்ப இத்தனை செய்திகள், இன்னும் ஏராளமான செய்திகள் ஹதீஸ் கலையில முத்தவாத்திர் அப்படிம்பாங்க. முத்தவாத்திர் அப்படி அப்படின்னா அதாவது பல எண்ணிக்கையில, அதாவது பத்துக்கு மேற்பட்ட அறிவிப்பாளர்கள் வழியாக வரக்கூடிய செய்தி தான். பத்து அறிவிப்பாளர்கள் ஒரே செய்தி அறிவிப்பாங்க, அதுக்குதான் முத்தவாத்திர் அப்படிம்பாங்க. முத்தவாத்திர் அப்படின்னா உதாரணத்துக்கு மழை இருக்குல்ல, மழை பெய்யறதுக்கு மழையை முத்தவாத்திருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு துளியாக தொடர்ச்சியா வருதுல, இதனால மழையை முத்தவாத்திருப்பாங்க, ஏன்னா தொடர்ந்து வர்றதுனால. அதே மாதிரி ஹதீஸ்ல ஒரு செய்தி பல பேர் வழியாக வந்துச்சு என்றால், பத்து பேருக்கு பத்து பேருக்கு நெருக்கமானவர்கள் வழியாக ஒரு செய்தி வந்தது என்றால், அல்லது அதற்கு அதிகமான நபர்கள் வழியாக ஒரே செய்தி அறிவிக்கப்பட்டால் அதற்கு முத்தவாத்திர் என்பார்கள். அந்த முத்தவாத்திர் வகையில கருத்தை கவனித்து ரசூலுல்லாஹ் கைகளை உயர்த்தினார்கள்னு பல இடங்கள்ல ரசூலுல்லாஹ் கைகளை உயர்த்தி இருக்கிறார்கள். இந்த கருத்து ரசூலுல்லாஹிடமிருந்து முத்தவாத்திராக வந்திருக்கிறது, பல எண்ணிக்கைகள்ல வந்திருக்குது என்று ஹதீஸ்களில குறிப்பிடுவார்கள். அப்ப அந்த அளவுக்கு இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்கள்ல பல கட்டங்கள்ல கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி ஹதீஸ் நூல்கள்ல ஏராளமான இடங்கள்ல இடம்பெறும். அப்ப துவா செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ் கைகளை உயர்த்தி இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கிறது. தொழுகைக்கு பிறகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்றால், பொதுவாக ரசூலுல்லாஹ் பல நேரங்களில் பல கட்டங்களில் கைகளை உயர்த்தி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளே தொழுகைக்கு பின்னால் பிரார்த்தனை செய்யும் பொழுதும் கைகளை உயர்த்துவதற்கு ஆதாரமாக இருக்கிறது. தொழுகையின் பொழுது தொழுகைக்கு பிறகு கைகளை உயர்த்தக்கூடாது என்று நாம சட்டம் இருப்பதாக இருந்தால், இந்த பொதுவான செய்திகளிலிருந்து அதை தடுக்கின்ற குறிப்பான ஒரு செய்தி வரும். ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு பின்னால் கைகளை உயர்த்துவதை தடை செய்தார்கள் இப்படிங்கிற மாதிரி செய்தி வரும். அப்படி ஒரு ஹதீஸ் ஹதீஸ்கள்ல இடம் பெறுதான்னு கேட்டா அப்படி ஒரு ஹதீஸ் கூட கிடையாது.
அப்ப இப்படி ஹதீஸ்களில் ஆதாரம் இல்லாமல் சில நேரம் சில பேர் என்ன பண்றாங்கன்னா கைகளை உயர்த்தக் கூடாது என்று புத்தாம் பொதுவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது தவறான கருத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனையின் பொழுது கைகளை உயர்த்தி இருப்பதே, அது எந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தாலும் கைகளை உயர்த்தலாம் என்பதை உள்ளடக்கும். அது தொழுகைக்கு பிறகு உள்ள பிரார்த்தனையும் உள்ளடக்கும், மற்ற நேரங்களில் பிரார்த்தனை செய்வது என்ற பொழுது கைகளை உயர்த்துவதையும் உள்ளடக்கும். அதுவே இதற்கு ஆதாரமாக இருக்கிறது. அப்ப இது ஒரு விஷயம், இதுல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அடுத்து எப்படி கைகளை உயர்த்துவது என்கின்ற ஒரு கேள்வி. கைகளை உயர்த்தணும் சரி, அதற்கு ஆதாரம் இருக்கு, ஓகே. எப்படி கைகளை உயர்த்துறது, இது ஒரு கேள்வி. இப்ப இந்த கேள்விக்கான பதிலை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில இந்த கைகளை உயர்த்துவதில் ஒரு சில முறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். பிரார்த்தனையின் பொழுது கைகளை உயர்த்துறது, அந்த பிரார்த்தனையின் பொழுது கைகளை உயர்த்துவதில் எப்படி உயர்த்த வேண்டும் என்பதுல ஒரு சில முறைகளை மட்டும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இப்ப உதாரணத்துக்கு ஹதீஸ்லயே நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு அடியான் கையேந்தி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அவனை வெறுங்கையோடு அனுப்ப இறைவன் வெட்கப்படுகிறான் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்கு. அந்த ஹதீஸ்லயே எப்படி வாசகம் வருதுன்னா, கையேந்தி இறைவனிடத்துல கைகளை உயர்த்தி ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் பொழுது பிரார்த்தனை செய்யும் பொழுது கைகளை உயர்த்த வேண்டும் என்பதும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த கைகளை உயர்த்துவதா எப்படி எல்லாம் ரசூலுல்லாஹ் உயர்த்தி இருக்கிறார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலை தொழுகையின் பொழுது மட்டும் இப்படி உயர்த்தி இருக்கிறாங்க. மலை தொழுகையின் பொழுது மட்டும் பொதுவாக தன்னுடைய உள்ளங்கை வானத்தை நோக்கி இருப்பதை போல உயர்த்துவதற்கு ரசூலுல்லாஹ் வழிகாட்டி இருக்கிறாங்க. மலை தொழுகையின் பொழுது மட்டும்தான் அப்படி ஆப்போசிட், தன்னுடைய புறங்கை வானத்துல நோக்கி இருக்கிற மாதிரி வழிகாட்டி இருக்கிறாங்க. அவ பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட மலை தொழுகை அல்லாமல் மற்ற எல்லா பிரார்த்தனைகளிலேயும் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறை என்னன்னா, உள்ளங்கை வானத்தை நோக்கி இருப்பதை போல கைகளை உயர்த்துவதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனையினுடைய ஒரு முறையாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். அடுத்தது என்ன? சரி, கைகள் வானத்தை நோக்கி மேல்புறத்தை நோக்கி இருக்குது, உள்ளங்கை உள்ளங்கை மேலே நோக்கி இருக்குது. இதை எந்த எவ்வளவு தூரத்துல வைக்கணும்? இப்படி வச்சுக்கலாமா, இல்ல இப்படிதான் உயர்த்தணுமா? ஏன்னா அக்குள் வெண்மை தெரிகின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்கன்னு வருது. அப்ப மேலதான் உயர்த்தணுமா, இப்படி வைக்க கூடாதா? இப்படியான கேள்விகள் வரும். இதை பொறுத்தவரையில ரசூலுல்லாஹ் இடத்திலிருந்து இரண்டு விதமான வழிகாட்டுதல் நமக்கு வருகிறது. ஒன்று என்னன்னா, தன்னுடைய இரண்டு கைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோள் புஜத்துக்கு நேராக வைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி வருகிறது. தோள் புஜத்துக்கு நேராக வைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி. இன்னொரு முறை என்னன்னா, ஏற்கனவே நாம பார்த்ததுதான், அக்குளுடைய வெண்மை தெரிகின்ற அளவுக்கு. அக்குளுடைய வெண்மைன்னா இந்த ரசூலுல்லாஹ் தன்னுடைய அக்குள் பகுதி தெரிகின்ற அளவுக்கு கைகளை உயர்த்திருக்கிறாங்க. நல்ல தன்னுடைய தலைக்கு மேலாக உயர்த்தினாலும் அப்படி தெரியும். அப்ப தன்னுடைய தலைக்கு மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை உயர்த்தி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு முறை ஹதீஸில் இடம்பெறுது. இந்த இரண்டு முறை இடம்பெறுது. அப்ப இந்த இரண்டு முறையில எதை எந்த முறையில் வேண்டுமானாலும் நாம் என்ன பண்ணலாம், கேட்டுக்கொள்ளலாம். இப்படித்தான் கேட்கணும்னு வரையறுக்கிற ரசூலுல்லாஹ் இந்த இரண்டு முறைகளின்படி நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. இப்ப இந்த இரண்டு முறைகள்ல அதிகமாக ரசூலுல்லாஹ் கடைபிடித்த முறை எதுன்னா, இது வந்து எப்போதாவது தான் செய்வாங்க. இந்த கைகளை வானத்தை தலைக்கு மேல உயர்த்துறது இருக்குல்ல, இது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்போதாவது தான் செய்வார்கள் என்பதை நாம ஹதீஸ்கள்ல இருக்கக்கூடிய வாசகத்தை வைத்தே பார்க்க முடிகிறது. லா யர்ஃபஉ யதைஹி ஃபி ஷைஇன் மின் துஆஇஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மற்ற நேரங்களில் பிரார்த்திப்பதை விட மழை தொழுகை மழைக்காக பிரார்த்திக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் தண்ணீர் வேண்டி பிரார்த்திக்கும் பொழுதுதான் வானத்தை நோக்கி தலைக்கு மேலாக கைகளை உயர்த்தி அக்குள் பகுதி தெரிகின்ற அளவுக்கு உயர்த்தி இருக்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. அப்ப இந்த தலைக்கு மேலாக உயர்த்துவது என்ற நடைமுறை ரசூலுல்லாஹிடத்துல குறைவாகவும் மற்ற நேரங்களில் என்று வந்ததுனால மற்ற நேரங்களில் அதற்கு மாற்றமான முறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள், தோள் புஜத்துக்கு நேராக உயர்த்தி இருக்கிறார்கள் என்பதை நாம இந்த செய்தியிலிருந்து பார்க்க முடிகிறது. இப்ப தோள் புஜத்துக்கு நேராக உயர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. சரி, கையை சேர்த்து வைக்கிறதா பிரிச்சு வைக்கிறதா, இது பத்தி ஏதாவது வழிகாட்டுதல் இருக்குதான்னு பார்த்தா இது தொடர்பாக எந்த செய்தி நமக்கு கிடைக்கல. இது தொடர்பாக கைகளை சேர்த்து வைத்தாங்களா பிரித்து வைத்தாங்களா இப்படியான விவரத்தை சொல்கின்ற வகையில செய்திகள் இல்ல. அப்ப நம்ம பிரித்து வைத்துக் கொள்ளலாம், சேர்த்து வைத்துக் கொள்ளலாம், இது தொடர்பான நேரடியான வழிகாட்டல் நமக்கு என்ன பண்ணல இல்ல. அப்ப நமக்கு இருக்கக்கூடிய வழிகாட்டல் கைகள் உள்ளங்கை மேல் நோக்கி இருக்க வேண்டும், தோள் புஜத்துக்கு நேராக வச்சுக்கலாம் அல்லது நன்றாக தலைக்கு மேலாக உயர்த்தி கொள்ளலாம். இரண்டாவது இதை சேர்த்து வைத்துக் கொள்ளலாம், பிரித்து வைத்துக் கொள்ளலாம். இதுதான் கைகளை உயர்த்தி பிரார்த்தனை செய்யும் பொழுது நாம கவனிக்க வேண்டிய விஷயம். சரி, இப்ப இது கண்டிப்பாக உயர்த்தித்தான், அதாவது உயர்த்தி மட்டும்தான் பிரார்த்தனை செய்ய வேண்டுமா அல்லது உயர்த்தாமலும் பிரார்த்தனை செய்யலாமா கேட்டா இரண்டு, உயர்த்தாமலும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். பிரார்த்தனை செய்கின்ற எல்லா இடங்களிலேயும் உயர்த்தித்தான் ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயம் கிடையாது. ஆனால் உயர்த்திக் கொள்வதற்கும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அனுமதி கொடுக்கிறாங்க. தொழுகைக்கு பின்னால் உயர்த்துவதற்கும் அனுமதி கொடுக்கிறார்கள் என்பதை இந்த இத்தனை செய்திகளினுடைய கருத்துக்களிலிருந்து நம்மால் விளங்க முடிகிறது. அப்ப நம்முடைய பிரார்த்தனையினுடைய அந்த முறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழியிலையும் ஆதாரப்பூர்வமான செய்திகளின் அடிப்படையிலையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கைகளை உயர்த்தக்கூடாது என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. கைகளை உயர்த்த ரசூலுல்லாஹ் அனுமதி தந்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ்கள் நமக்கு தெரிவிக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் வேறொரு தகவல்களோடு நம்முடைய ஹதீஸ் வகுப்பை அறிந்து கொள்வோம். ஆஹ் சொல்லுங்க. ம் அதான் ரெண்டுமே, அதாவது ரெண்டுத்தையுமே குனூத்துன்னு தான் நம்ம சொல்றோம். அதாவது வித்திரு தொழுகையில ஓதுவதற்கு பெரும் குனூத்து தான் சொல்றோம். சாபத்தை வேண்டி, அதாவது ஒரு முஸ்லிம் சமுதாயம் பாதிக்கப்படுகிற நேரத்துல ருக்குக்கு பின்னால சாபத்தை வேண்டி கேட்கக்கூடிய அநியாயக்காரர்களுக்கு எதிராகவும் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு ஆதரவாகவும் கேட்கப்படக்கூடிய இந்த குனூத்து நாசிலாவுல கைகளை உயர்த்தி வைத்து அதுக்கு ஆதாரம் எடுக்கிறாங்க. ஆனால் வித்திரு தொழுகையில கற்றுத்தந்த குனூத்து என்பது வேற, அந்த குனூத்து நாசிலா என்பது மொத்தத்தில் அது ஒரு வேறு வணக்கமாக இருக்குது. அல்லாஹ்விடத்துல அநியாயக்காரர்களுக்கு எதிராக துவா செய்கின்ற ஒரு இடமாக இருக்குது. அதுல ரசூலுல்லாஹ் கைகளை உயர்த்தி கொள்வதற்கு ஆதாரம் இருக்குது. அவங்க நேரடியாக அப்படியான ஆதாரங்கள் ரசூலுல்லாஹ் உயர்த்தியதற்கான ஹதீஸ்கள் இருக்கிறது. இதற்கு என்ன இல்லை, அப்படி ஆதாரம் இல்லை. சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வார ஹதீஸ் வகுப்புல வேறொரு தகவலோடு இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.